இதை நம்பவும் முடியலை, நம்பாமல் இருக்கவும் முடியலை அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நியூஸ் தான் இப்போ ரீசெண்டாக ரிவீல் ஆயிருக்கு. அதுவும் நம்ம samantha அவங்களுடைய முன்னாள் கணவர் naga Chaithanyaவுக்கு கல்யாணமா, பொண்ணு இவங்களாங்கிற மாதிரி தான் இந்த நியூஸை கேள்விப்பட்ட எல்லாருடைய ரியாக்ஷனுமே இருந்துட்டு இருக்கு. சமந்தாவோட முன்னாள் கணவர் naga Chaithanyaவுக்கும் பொன்னியின் செல்வன் படத்துல நடிச்சிருக்கக்கூடிய சோபிதாவுக்கும் ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய naga Chaithanyaவுடைய வீட்டில் இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் அப்படின்னு நியூஸ் ரிவீல் ஆயிருக்கு. சொல்லப்போனா naga Chaithanyaவுக்கும் சமந்தாவுக்கும் எங்க என்கேஜ்மெண்ட் நடந்ததோ அதே வீட்டில் தான் இந்த என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. கூடிய சீக்கிரமாவே மேரேஜ் டேட்டும் ஃபிக்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னு உறுதியாயிருக்கு. samantha naga Chaitanya அவங்களுடைய பழைய வீடியோஸ்லாம் பார்க்கும்போது இன்னும் இவங்க ரொம்ப நாள் சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாமே அப்படின்னு தோணும். இருந்தாலும் சில காரணங்களுக்காக samantha எடுத்திருக்கக்கூடிய முடிவையும் naga Chaitanya எடுத்திருக்கக்கூடிய முடிவையும் ரெஸ்பெக்ட் பண்ணி தான் ஆகணும். இது அன்எக்ஸ்பெக்டடாக நடந்த ஒரு நியூஸ்ன்னு கூட சொல்லலாம். இதை கேள்விப்பட்ட சமந்தாவினுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே பல விதமாக கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த நியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.